இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு சூப்பரான மட்டன் கிரேவி தான். இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே செய்கிற மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பேனில் பட்டை, லவங்கம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பீஸ் போல் தேங்காவை நல்லா வந்து சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நல்லா ஆனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கர் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்சாக வரணும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எப்போவுமே நான்வெஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடுறேன். நல்லா ஆட் பண்ணிட்டு ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா 1/2 கேஜி மட்டன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி ஒரு கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மட்டன் ஆட் பண்ணிடலாம். மட்டன் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த ஆயிலோட ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து தரணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு ஆட் பண்ணுங்கள். நார்மல் சால்ட்டோட கல்லுப்பு ஆட் பண்ணுவோம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா, கறி மசாலா, மட்டன் மசாலா வந்து ஆட் பண்ணிடுறேன். நல்லா ஆட் பண்ணிட்டு மசாலாவை நல்லா மட்டனோட கோட் பண்ணுங்கள். கோட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆயிலோட நல்லா மிக்ஸ் ஆகணும் அது. ஸோ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து மசாலாலாம் நல்லா மட்டனோட கோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு அதுவும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 கப் போல் வாட்டர் ஆட் பண்ணிட்டு ஒரு 5 விசில் வந்து விடுங்க. சூப்பரான சிம்பிளான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video. Tata, bye.